நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா மேங்கோ ஜூஸ் தான் பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்களா, நல்ல ஒரு பழுத்த ஒரு மாம்பழம் எடுத்துக்கோங்க. என்ன பழம் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பால் விட்டு ஜூஸ் போட போகிறேன். நான் எப்படி போடுறேன்னு சொல்லி நீங்கள் இது பண்ணுங்க. அதுக்கு முதல்ல வந்து நம்ம தோலை சீவி கட் பண்ணுவோம் பீஸ் பீஸாக. வாங்க, இப்போ நம்ம பார்த்தீங்களா தோலை நல்லா சீவிட்டு குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து போடுவோம். ஓகேயா, மிக்சி ஜாரில் போட்டாச்சு. அடுத்தது வந்து இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை. ஆல்ரெடி இனிப்பாக இருக்குது, இருந்தாலும் நம்ம தண்ணி சேர்க்குறபடியாக கொஞ்சோண்டு சுகர் சேர்த்துக்கோம். கொஞ்சமாக சேர்த்து தான் சேர்த்துருக்கோம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம இதை வச்சு மூடி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சோன்னே இந்த மாதிரி இருக்குது. இப்போது நம்ம வந்து இதில் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஐஸில் ஃப்ரிட்ஜில் இருக்குது. நம்ம இதை வந்து இதில் ஊற்றுவோம். ஓகேயா, ஒரு அரை லிட்டர் பால் இல்லை கால் லிட்டர் பால் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம மறுபடியும் மூடி அரைக்கலாம். பார்த்தீங்களா, அரைச்சதுக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு சொல்லி உண்மையாகவே பார்க்குறதுக்கு அவ்வளோ அமிர்தமாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம அரைச்ச இதை வந்து நம்ம இப்போது கிளாஸில் ஊற்றுறோம் பாருங்கள். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து நம்ம ஜூஸாக எடுத்துக்க போகிறோம். இப்போ இது வந்து நம்ம டம்ளரில் ஊற்றி நாம் அதுக்கு மேலே கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு மாம்பழம். ஐயோ, நம்ம வந்து முந்திரி இது பாதாம் எதுவும் போடாமல் நம்ம இந்த மாம்பழத்தையே வச்சு பார்த்தீங்களா, இதை இனி இப்படியே சர்வ் பண்ண வேண்டியதுதான். பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு நம்ம ஐஸ் குல்பி மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நம்ம ஜூஸாக குடிக்க போகிறோம். குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் கமெண்ட் பண்ணுறேன்.
உண்மையாகவே பாருங்கள், எவ்வளோ திக்காக நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சது வந்து டெசர்ட் வந்து ரெடி ஆச்சு பார்த்தீங்களா? கட்டியாகி க்ரீமி ஆயிடுச்சு, சூப்பராக இருக்குது. இதை நம்ம அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். உண்மையாக சூப்பராக இருக்குது. கடையில் வாங்குகிற ஐஸ்கிரீம்களை விட உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு உறவுகளே. சரி, உங்கள் வீட்டில் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க உறவுகளே. சிம்பிளான வேலை தான். ஒரு 5 நிமிஷத்தில் இந்த ஜூஸ் போட்டுடலாம். பால் மட்டும்தான் கொஞ்சம் காய்ச்சி நம்ம ஃப்ரீசரில் வைக்கணும், கூலிங்குக்காக வைக்கணும். மற்றபடி உங்களுக்கு வேலை கம்மி தான் உறவுகளே. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. நன்றி. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. நன்றி, வணக்கம்.